I welcome you to learn English. நான் காலேஜில் ஒர்க் பண்ணுறேன். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு English டீச் பண்ணிகிட்ருக்கேன். டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸாக டீச் பண்ணிகிட்ருக்கேன். இதுவரையும் நான் பார்த்த ஸ்டூடெண்ட்ஸில் சில பேருக்கு சென்டென்ஸ் ஃபார்மேஷனில் டவுட் இருக்கும். அதாவது வார்த்தைகள் தெரியும், அதை எப்படி வாக்கியமாக உருவாக்குறது, அந்த இடத்துல டூ வருமா, டஸ் வருமா, இல்லை இஸ் வரணுமா, இந்த டவுட் வரும். இது செகண்ட் வீடியோ. First வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இங்கே இருக்கிற சென்டென்சஸ் பாருங்கள். They are shout, they shout. இந்த ரெண்டு வாக்கியங்களில் எந்த வாக்கியம் அவர்கள் சத்தமிடுகிறார்கள் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்குது? அதே மாதிரி he tells, he is tell, அவர் சொல்கிறார் அப்படிங்கிற அர்த்தத்தை எந்த சென்டென்ஸ் கொடுக்குது? He is tell அப்படின்னு சொன்னால் கரெக்டா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ is and two, அந்த is R இந்த ரெண்டு வார்த்தைகளையும் பி வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். டூ டஸ் இந்த ரெண்டு வார்த்தைகளையும் டூ வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்க்ரீனை நல்லா அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. Is R இருக்கிறது, இருக்கிறார், இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து is R. Two டஸ் அப்படின்னா செய்கிறது, அதாவது ஒரு ஆக்ஷன், ஒரு வேலை, அதை குறிப்பிடுறப்ப இந்த டூ டஸ் யூஸ் பண்ணணும். இப்போ he is அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. இது ஒரு வாக்கியம்தான். ஓகே, Subject இருக்குது, Verb இருக்குது. ஸோ இது ஒரு வாக்கியம்தான். இப்போ அதில் ஹீ அப்படின்னா அவர், அவன், அவர் இல்லைன்னா அவன். இஸ் அப்படின்னா இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ அவர் இருக்கிறார். அந்த இருத்தல் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும் சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ she is அப்படின்னா அவள் இருக்கிறாள். It is அப்படின்னா இது இருக்கிறது. They are அப்படின்னா இது பன்மை. இஸ் வந்து ஒருமை, ஆர் வந்து பன்மை. அப்போ இந்த இருத்தல் அப்படிங்கிற வார்த்தை எப்படி மாறுது? இருக்கிறார்கள் அப்படின்னு மாறுது. ஸோ they are அப்படின்னா அவர்கள் இருக்கிறார்கள். We are அப்படின்னா நாங்கள் இருக்கிறோம். You are அப்படின்னா நீ இல்லைன்னா நீங்கள் இருக்கிறீர்கள். ஸோ இது பேசிக், இது ரொம்ப அடிப்படை, இது உங்களுக்கு தெரியும். இங்கிலீஷில் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மேட்ச் ஆகாது. பேசிக் லெவலில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த video. He is a teacher, அவர் ஒரு ஆசிரியர் அப்படின்னு நிறுத்தக்கூடாது. அவர் ஒரு ஆசிரியராக இருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ நம்ம தமிழில் பேசுகிறப்ப அவர் ஒரு ஆசிரியர் அப்படின்னு ஸ்டாப் பண்ணிடுவோம். ஸோ he அப்படின்னா அவர், இஸ் அப்படின்னா இருக்கிறார், ஏ ஒரு டீச்சர் ஆசிரியர், அவர் ஒரு ஆசிரியர். அதாவது முழு வாக்கியம் அவர் ஒரு ஆசிரியராக இருக்கிறார். இதே மாதிரி தான் பன்மை, ப்ளூரல். They are students, அவர்கள் மாணவர்களாக இருக்கிறார்கள். So is singular, are plural. அதாவது இஸ் ஒருமை, ஆர் பன்மை. இந்த ரெண்டு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இருக்கிறது, இருக்கிறார், இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல டூ டஸ் அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணால் வேற அர்த்தம் வந்துடும். ஸோ he is அவர் இருக்கிறார், she is அவள் இருக்கிறாள், it is இது இருக்கிறது, ஐ ஆம் நான் இருக்கிறேன். இந்த ஐக்கு மட்டும் ஆம் வரும்.
ஆர், இஸ், ஆம் இது எல்லாமே பி வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பிஇ. ஓகே, ஸோ பி வேர்ப்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு கேட்டால் is, R, ஆம், அதே மாதிரி வாஸ், வேர். இந்த வீடியோவில் is, R, ஆம் இந்த மூணு வார்த்தைகளை மட்டும்தான் பார்க்க போகிறோம். வாஸ் வேற அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அடுத்து இஸ் வருமா ஆர் வருமா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறீங்க. ரொம்ப ஈஸி தான். அதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய English கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு இந்த வார்த்தைகளுக்கு அப்புறம் இஸ் வருமா ஆர் வருமா அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. சின்ன டெஸ்ட் தான் இது. இந்த வார்த்தைகளை அதுக்கப்புறம் நம்ம சென்டென்ஸாக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா சிங்குலர், அதாவது ஒருமை வந்துச்சுன்னா இஸ், பன்மை வந்துச்சுன்னா ஆர், ஐக்கு மட்டும் ஆம் வரும். நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ஆன்சர்ஸை. இப்போ இந்த தமிழ் வாக்கியம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். மாணவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். இந்த நன்றாக அப்படிங்கிறதுக்கு என்ன வார்த்தை யோசிங்க. அதே மாதிரி மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். மகிழ்ச்சியாக அப்படிங்கிறதுக்கு என்ன வார்த்தை? ரொம்ப ஈஸியான வார்த்தைகள் தான். எல்லா சென்டென்சஸையும் பாருங்களேன். இருக்கிறார்கள், இருக்கிறது அப்படின்னு தான் வருது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் are good, மாணவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். பீப்புள் are happy, மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஃப்ரெண்ட் is good, நண்பன் நல்லவனாக இருக்கிறான். மங்கி is playful, இந்த செகண்ட் சென்டென்ஸ் பாருங்க. குரங்கு விளையாட்டுத்தனமாக இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ் are busy, நண்பர்கள் பிஸியாக இருக்கிறார்கள். ஐ ஆம் எ லெக்சரர், நான் விரிவுரையாளராக இருக்கிறேன். கம்ப்யூட்டர்ஸ் are new, computers புதிதாக இருக்கின்றது. எந்த வாக்கியத்திலையும் செயல் செய்கிற மாதிரி, அதாவது வேலை செய்கிற மாதிரி எதுவுமே இல்லை பார்த்தீங்களா? அதுதான் டிஃபரன்ஸ். Is, R, அதுக்கப்புறம் டூ, டஸ், இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் அதுதான். இப்போ இந்த he is a teacher, அவர் ஒரு ஆசிரியர். இது எதை குறிக்குது? ஐடென்டிட்டியை குறிக்குது. அதாவது அவர் என்னவா இருக்கிறாரு அப்படிங்கிறத குறிக்குது. அதே மாதிரி he is happy, state, நிலை, கண்டிஷன், அவர் என்ன கண்டிஷனில் இருக்கார், அவர் மகிழ்ச்சியாக இருக்கிறார், அதை குறிக்குது. He is டால், அவர் எப்படி இருக்கிறாரு, குவாலிட்டி, அதை குறிக்குது. ஸோ எல்லாமே ஸ்டேட், கண்டிஷன், ஐடென்டிட்டி இதை மட்டும்தான் குறிக்குது. ஓகே, வேலை செய்கிறத குறிக்கலை. வேலை செய்கிறத குறிக்குதுன்னா அங்கே டூ டஸ் வந்துடும். இப்போ தான் நம்ம டூ டஸ் உள்ளே கொண்டு வர்றோம். ஓகே, he is well, அவர் நன்றாக இருக்கிறார். He is well. அதவே டஸ் யூஸ் பண்ணால் எந்த மாதிரி வருது பாருங்க. He does well, அவர் நல்லதை செய்கிறார் அப்படின்னு வந்துடுது. He is well அப்படின்னா அவர் நன்றாக இருக்கிறார் அப்படின்னு வந்துடுது. இஸ் இருக்கிறதுனால இருக்கிறார். He does well அப்படின்னா அவர் நல்லதை செய்கிறார் அப்படின்னு வந்துடுது. அதே மாதிரி he works well, அவர் நன்றாக வேலை செய்கிறார் அப்படின்னு வந்துடுது. அது எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? ஸோ பி வேர்புக்கும் டூ வேர்புக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் இதுதான். அதே மாதிரி அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். They are happy, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். They do happy work, அவர்கள் மகிழ்ச்சியான வேலையை செய்கிறார்கள். They do happy work. They feel happiness, அவர்கள் மகிழ்ச்சியை உணர்கின்றனர். ஸோ இந்த பக்கம் டூ மெயின் Verb இருக்கிற இடத்துல பாருங்களேன், வேலை செய்கிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் ஸ்டேட் கண்டிஷன் இருப்பதை குறிக்குது. இவ்வளோதான் difference. Now look at this table. இந்த டேபிளை தான் நான் உங்களுக்கு மனப்பாடம் பண்ணிக்கிற சொன்னேன். Is R அப்படின்னா இருக்கிறது, இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். டூ டஸ் அப்படின்னா செய்கிறது. Now look at these sentences. இந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன்ல, அது ராங் சென்டென்ஸ். அதாவது கிராமட்டிக்கலாக ராங், மீனிங்ஃபுல்லாகவும் wrong. He is a teacher, அவர் ஒரு ஆசிரியர். He teaches well, அவர் நன்றாக பாடம் நடத்துகிறார், அதாவது அவர் நன்றாக கற்பிக்கிறார். He is teach well, இந்த சென்டென்ஸ் ராங். ஏன்னா வேலை செய்கிறதும் அந்த சென்டென்ஸில் இருக்குது, இஸ் அப்படிங்கிறதும் அந்த சென்டென்ஸில் இருக்குது. ரெண்டும் சேர்ந்து வராது. ஓகே, ரெண்டு சேர்ந்து வந்துச்சுன்னா அது வேறு ஸ்ட்ரக்சர், அது அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். He is teach well, இது கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்கிற சென்டென்ஸ். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். ஐ ஆம் அ ஸ்டூடெண்ட், நான் ஒரு மாணவன். I study well, நான் நன்றாக படிக்கிறேன். ஐ ஆம் ஸ்டடி வெல் அப்படின்னா கிராமட்டிக்கலி ராங், அர்த்தமும் இல்லை. இப்போ உங்களுடைய டேர்ன். They are shout வருமா, தே ஷவுட் வருமா? அவர்கள் சத்தமிடுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு. அதே மாதிரி he tells வருமா, he is tell வருமா, அவர் சொல்கிறார் அப்படிங்கிறதுக்கு. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஸோ அந்த டேபிள் மறக்கக்கூடாது. அதாவது is R அப்படிங்கிறது இருக்கிறது, இருக்கிறார், இருக்கிறார்கள் அப்படிங்கிறத குறிக்கிறது. டூ டஸ் இந்த மாதிரி மெயின் Verb வந்துச்சுன்னா வேலை செய்கிறத குறிக்குது. Is are do does present டென்ஸில் தான் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி பாஸ்ட் டென்ஸும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வேர் யூஸ் பண்ண போகிறோம், did use பண்ண போகிறோம். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் இந்த எக்ஸசைஸ், இந்த சென்டென்சஸை நீங்களாக எழுத போகிறீங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும், எந்த மிஸ்டேக்கும் கண்டிப்பாக வராது. ஸோ இந்த வீடியோவில் முக்கியமான கிராமர் பார்த்தோம். அடுத்த வீடியோ இதனுடைய கண்டினியூஷன். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.